புதுச்சேரியில் அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட முருங்கப்பாக்கம் நாட்டார் வீதிக்கு யூ வடிவ வாய்க்கால் கட்டுதல் பணிக்கு ரூபாய் பதினான்கு லட்சத்தி அறுபத்தி ஐந்தாயிரத்தி நூத்தி பத்து ரூபாய் மதிப்பீட்டில் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் புதுச்சேரி நகராட்சி மூலம் இன்று அக்டோபர் முப்பத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வெள்ளிக்கிழமை காலை பத்து மணி அளவில் திரு ஆர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் புதுச்சேரி நகராட்சி ஆணையர் திரு எம் கந்தசாமி, செயற்பொறியாளர் திரு ஏ சிவபாலன், உதவி பொறியாளர் திரு டி வெங்கடாஜலபதி, இளநிலை பொறியாளர் திரு ஜி ஞானசேகரன் மற்றும் ஊர் பொதுமக்கள் திரளானோர் கலந்து கொண்டனர். நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.
இந்த பக்கம் வாங்கம்மா.
ஐயா கொஞ்சம் வழி விடுங்க ஐயா, ஒரு போட்டோ எடுத்துட்டு போயிடுறேன்.
தீபாவளி முடிஞ்சு போச்சு, வர தீபாவளிங்க. உங்களுக்கு தான் உங்களுக்கு போயிட வேண்டியதான், வழுதா
ஐயா, கீழே வச்சிருங்கண்ணா கொஞ்சம்.
உங்களுக்கு போட வேண்டியதான் வழுதா வரும். ஆ, தீபாவளி தீபாவளியா அஞ்சு நிமிஷம் தான்.
இப்படி வந்துருங்க.
மேடம், நீங்க எல்லாம் ஓரம் வந்துருங்க.
போயிடுங்க, போயிடுங்க.
மேடம், நீங்க எல்லாம் சைடு வந்துருங்க.
அம்மா, இப்படி வந்துருங்கம்மா.
உங்களை தான் சொல்றாங்க, கொஞ்சம் நகர்ந்து நில்லுங்க.
ஐயோ, ஏங்க எங்க போறீங்க நீங்க? நில்லுங்க. அம்மா, இப்படி வந்துருங்கம்மா.
ஆமா, நிறைய கல் இருக்குமா, நிறைய கல் இருக்கு, நிறைய கல் இருக்கு.
அம்மா, உங்க தலைதாம்மா வருது.
எல்லாமே சேர்ந்து உங்க கல்லை நீங்க அப்படியே நவுந்துங்க, நான் அடுத்தவங்களை சொல்லிடுங்க. நவுந்து. சார் சார் கொஞ்சம் நவருங்க சார், தப்பா நினைச்சுக்காதீங்க.
ஃபங்க்ஷன் வரணும். மேனேஜர் கடந்த நான் இங்கே பாரு.
ஏன்னா இன்னைக்கு நமக்கு இருக்கக்கூடிய ஐயா ரங்கசாமி ஐயா அரசு வந்து இன்னைக்கு வந்து ஏழை எளிய மக்கள் பயன்பெறக்கூடிய அனைத்து திட்டங்களையும் இன்னைக்கு வந்து சிறப்பாக செஞ்சிருக்கிறாங்க. அந்த வகையில பார்க்க போனாக்கா எல்லா இடத்துலையும் நம்ம வந்து ரோடு எல்லாமே சாலை, சாரி கழிவுநீர் வாய்க்கால் இதெல்லாம் வந்து நல்லா செஞ்சுன்னு இருக்கிறோம். இன்னும் நமக்கு ஒரு பெரிய திட்டம் ஒன்று பெரிய.